Let the world hear his word.
உன் பேச்சு உன்னை வெளிப்படுத்துகிறது. மத்தேயு 26வது அதிகாரம் 73வது வசனம். மேரி ஆன் பிராண்ட் என்ற பெண்மணி ஒரு புகழ்பெற்ற ஓப்ரா சிங்கர். நியூயார்க் போஸ்ட் ஆபீஸில் அவருக்கு ஒரு பார்சல் வந்திருந்தது. அதை வாங்குவதற்காக அவர் போஸ்ட் ஆபீஸ் சென்றிருந்தார். அங்கிருந்த கிளர்க் அவரிடம் ஏதாவது ஒரு அடையாள அட்டையை காட்டிவிட்டு அந்த பார்சலை பெற்றுக்கொள்ளும்படி கூறினார். ஆனால் மேரி ஆன் எந்த ஒரு அடையாள அட்டையையும் கொண்டு வரவில்லை. எனவே அவர் மேரி ஆனிக்கு வந்த பார்சலை கொடுக்க மறுத்துவிட்டார். உடனே அந்த பாடகி, சரி, நான் யார் என்ற அடையாளத்தை இப்பொழுது காட்டிவிடுகிறேன் என்று சொல்லிவிட்டு அவருடைய பாடல்களில் மிகவும் ஹிட்டான ஒரு பாடலை சத்தமாக பாடினார். அந்த சத்தத்தை கேட்டவுடன் அக்கம் பக்கங்களிலிருந்து அநேகர் அங்கே ஓடி வந்துவிட்டனர். பாடுவது மேரி ஆன் அல்லவா, அவர் எவ்வாறு இங்கே வந்தார் என்று மிகவும் ஆச்சரியப்பட்டு கூறினார்கள். அதை கேட்ட போஸ்ட் ஆபீஸ் அலுவலர், நீங்கள் பாடுவதை நிறுத்தி உங்களுக்குரிய பார்சலை வாங்கி கொண்டு செல்லுங்கள், நீங்கள் தான் மேரி ஆன் என்று நான் இப்பொழுது புரிந்து கொண்டேன் என்று சொன்னார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய சத்தம் நம்மை யார் என்று அடையாளம் காட்டிவிடும். இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறையும்படி விசாரித்த போது பேதுருவும் அரண்மனை முற்றத்திலே இருந்தார். அப்பொழுது ஒரு வேலைக்காரி பேதுருவை பார்த்து, நீயும் இயேசுவோடு இருந்தவர்களில் ஒருவன் என்றாள். ஆனால் பேதுருவோ இல்லை என்று மறுத்தார். இன்னொரு பெண்ணும் பேதுருவை கண்டு, இவனும் நசரேயனாகிய இயேசுவோடே கூட இருந்தான் என்றாள். ஆனால் பேதுருவோ அந்த மனுஷனை அறியேன் என்று ஆணையிட்டு மீண்டும் மறுதளித்தார். சற்று நேரத்துக்கு பின்பு அங்கே நின்றவர்கள் பேதுருவினிடத்திற்கு வந்து, மெய்யாகவே நீயும் அவர்களில் ஒருவன், உன் பேச்சு உன்னை வெளிப்படுத்துகிறது என்றார்கள். ஆம் பிரியமானவர்களே, பேதுரு தன் அடையாளத்தை மறைத்தாலும் அவருடைய பேச்சு அவரை வெளிப்படுத்திவிட்டது. அதே போல யாக்கோபு தன் தகப்பனாகிய ஈசாக்கின் கடைசி நேர ஆசீர்வாதங்களை பெற்றுவிட வேண்டும் என்று தன் தகப்பனை ஏமாற்றினார். தன் தகப்பன் தன் கைகளை தடவி பார்த்தால் தன் சகோதரனாகிய ஏசாவை போல உடல் முழுவதும் ரோமமாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஆட்டுத்தோலை போட்டுக்கொண்டார். ஈசாக்குக்கு கண்கள் தெரியவில்லை என்றாலும் யாக்கோபை தடவி பார்த்துவிட்டு, கைகள் ஏசாவின் கைகள், ஆனால் சத்தமோ யாக்கோபின் சத்தம் என்று சரியாக சொல்லிவிட்டார். யாக்கோபுக்கு தன்னுடைய அடையாளத்தை முற்றிலும் மறைக்க முடியவில்லை. ஆம் பிரியமானவர்களே, நமக்கு அறிமுகமானவர்கள் நம் குரலை வைத்தே நம்மை அடையாளம் கண்டுகொள்வார்கள். ஆனால் நாம் கிறிஸ்துவின் பிள்ளைகள் என்பதை நாம் என்ன பேசுகிறோம் என்பதை வைத்து இந்த உலகம் அடையாளம் கண்டுகொள்ளும். பிலாத்து இயேசு கிறிஸ்துவை விசாரித்த போது அவருடைய வாயில் வஞ்சனை காணப்படவில்லை. பிலாத்து கேட்ட சில கேள்விகளுக்கு மட்டுமே இயேசு கிறிஸ்து பதில் சொன்னார். அந்த கொஞ்ச நேரத்திலேயே இயேசு பேசினவைகளை வைத்து பிலாத்து இயேசு ஒரு நீதிமான் என்று ஜனங்களுக்கு முன்பாக அறிக்கையிட்டான். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய பேச்சு எத்தகையது என்பதை வைத்தே நாம் எப்படிப்பட்ட மனிதர்கள் என்பதை இந்த உலகம் கண்டுபிடித்துவிடும். உள்ளத்தின் நிறைவினால் வாய் பேசும் என்று வேதம் கூறுகிறது. ஆகவே நல்ல மனுஷனைப் போல நல்ல பொக்கிஷத்திலிருந்து நல்லதை எடுத்து காட்டுவோம். கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து வரவேண்டாம். கேட்கிறதற்கு பக்தி விருத்தி ஏற்படுத்தக்கூடிய நல்ல வார்த்தைகளை மட்டுமே பேசுவோம். பொய்யை களைந்து மெய்யை பேசுவோம். நம் பேச்சு நம்மை தேவனுடைய பிள்ளைகள் என்பதை வெளிப்படுத்தட்டும். God bless you. Have a good day.